இப்போது வெற்றி பெற்றிருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர்கள் எவ்வாறான அணுகுமுறை மூலம் தமிழ் மக்களின் இருப்பை பாதுகாக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
உள்ளூராட்சி சபையில் வந்து எந்தளவு தூரத்துக்கு வந்து அபிவிருத்தி வேலை திட்டங்களை வந்து முழுமையாக செய்யலாம்ன்றது ஒரு கேள்விக்குறி. என்னை பொறுத்தவரையில் வந்து வடகிழக்கு ஒரு போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அந்த போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபைகளூடாக செய்ய வேண்டிய அந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களையும் வந்து போரால் வந்து பாதிக்கப்பட்ட பிரதேசத்தை கட்டியெழுப்புறதுக்குரிய வேலை திட்டத்தை வந்து செய்து சாதிக்கலாம் என்றது வந்து ஒரு கேள்விக்குறி. நாங்கள் பல தடவைகள் வந்து இந்த வரவு செலவு திட்டம், வருடாந்த வரவு செலவு திட்டங்களை வந்து விவாதிக்கப்படுகின்ற பொழுது சொல்லியிருக்கின்றோம், வடகிழக்கை முதல் கட்டமாக வந்து ஒரு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டு அந்த பிரதேசத்தை கட்டியெழுப்பதற்குரிய ஒரு தேவைகளில் கண்டறிகின்ற ஒரு ஆய்வு ஒன்று, நீட்ஸ் அசஸ்மெண்ட் நடத்தப்பட்டு அது வெளிவருகின்ற இடத்திலே தான் எங்களுக்கு உண்மையிலே வந்து கிடைக்கக்கூடிய நிதி வளங்களை வைத்துக்கொண்டு எதுக்கு முன்னுரிமை வழங்கி எப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை வந்து நாங்கள் வகுக்க வேணும் என்பதை என்ற ஒரு முடிவுக்கு வரலாம். அதை செய்யாமல் வந்து வெறுமனே இந்த உள்ளூராட்சிகளுக்கு வந்து ஒரு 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 குறிப்பிட்ட அளவு நிதியை வழங்குவது என்பது அது ஒரு கண்துடைப்பு மட்டும்தான். ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் சொல்லுவோம், நாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்தி கொண்டிருப்போம். ஒரு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக வடகிழக்கை பிரகடனப்படுத்தி அதுக்கு விசேட ஏற்பாடுகளை வந்து செய்து விசேஷமாக வந்து வடகிழக்கை கிட்டத்தட்ட 30-40 வருஷத்துக்கு பின்னிலையில் இருக்கக்கூடிய அந்த பிரதேசத்தை நாட்டினுடைய ஏனைய பிரதேசங்களோட சமத்துவமாக கொண்டு வருவதற்கு தேவைப்படுகின்ற அந்த முதல் கட்ட செயல்பாடுகளை இனம் கண்டு செய்வதற்கு சர்வதேச பங்களிப்பு மிகவும் பெரிய அளவில் வந்து தேவை. இதுக்கு முதலும் வந்து போர் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியிலையும் வந்து சமாதான காலப்பகுதியிலையும் வந்து சர்வதேச சமூகத்திடம் நேரடியாக வந்து வடகிழக்கை கட்டியெழுப்பதற்குரிய நிதி பங்களிப்பு அவசியம் என்று சொல்லி ஒரு டோனர்ஸ் கான்ஃபரன்ஸ், எத்தனையோ டோனர்ஸ் கான்ஃபரன்ஸை வந்து அறிவிச்சவை. ஆனால் அது அரசாங்கம் அதை நடத்துறதுக்கு விடவில்லை, அதை குழப்பினார். ஆனால் அது நடந்தே ஆகும். அதை நடாத்தி சர்வதேச மட்டத்திலிருந்து நேரடியாக வடகிழக்கை அந்த 30 வருஷத்துக்கு பின்னிலையில் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை இல்லாமல் செய்வதற்குரிய ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்காமல் இந்த இடைவெளியை வந்து நிரப்ப முடியாது. அதுதான் மிக முக்கியம். அந்த ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்துறதுக்கு பிறகுதான் நாங்கள் நாட்டினுடைய ஏனைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களோட வந்து ஒரு சரிசமமாக வந்து போட்டி போடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்படி இல்லாமல் வந்து எங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் வந்து போட்டி போட சொல்லி சொன்னால் நாங்கள் முற்றுமுழுதாக வந்து கரைஞ்சு போகிறதுக்குரிய ஒரு நிலைமையை தான் அது வழிவகுக்கும். ஆக இதை நாங்கள் எத்தனையோ தடவை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் நாங்கள் மட்டும்தான் சொல்கிறோம். துரதிருஷ்டவசமாக வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் வந்து ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நாங்கள் ஒரு அறுதி பெரும்பான்மை எங்களோட பக்கத்தில் இருந்து காட்டக்கூடிய ஒரு நிலையில தான் தமிழ் மக்களுடைய இந்த நிலப்பாட்டுக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு ஆணை கிடைச்சிருக்கிறன்றதை நாங்கள் நிரூபிக்கலாம். அல்லது வந்து மற்றவர்களும் வந்து இதை ஏற்றுக்கொண்டு இதோடு வந்து ஒத்து போகிறதுக்குரிய ஒரு நிலைமையை உருவாக்குவோம். அப்போ எங்களுக்கு அந்த ஆணை இல்லாத இடத்துல வந்து நாங்கள் மற்றவர்களையும் இந்த அரவணைத்து கொண்டு போகிறதுக்கு இந்த நிலப்பாட்டை வலியுறுத்துறது தான் நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். துரதிருஷ்டவசமாக வந்து இன்றைக்கு தமிழரசு கட்சி ஒரு தலைபட்சமாக வந்து அந்த முயற்சி அனைத்தையும் புறக்கணித்து அதை நிராகரித்து கொண்டு வருகின்றது. அதை நாங்கள் இருந்து பார்ப்போம்.